வணக்கம். உலகிலேயே மிகவும் பழமையான உளவுத்துறை அமைப்புகளில் ஒன்றாகும் இந்தியாவின் ரா. ரா அமைப்பை பற்றி இந்தியர்களாகிய நமக்கே எதுவும் தெரியாது என்பதுதான் உண்மை. யாருக்கும் எதுவும் தெரியாது என்பதுதான் ராவின் மிகப்பெரிய வெற்றியுமாகும். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை உள்ள உலகின் மிகச்சிறந்த உளவு அமைப்புகளின் பட்டியலை எடுத்து பார்த்தால் அதில் பாகிஸ்தான் உளவு அமைப்பு இந்தியாவின் உளவு அமைப்பான ராவை விட முன்னிலையில் உள்ளதாக காண முடியும். மொசாதும் சிஐஏயும் எல்லாம் ராவை விட முன்னிலையில் உள்ளதாக காண முடியும். இங்கு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் பாகிஸ்தான் உளவு அமைப்பை விட மொசாதை விட எவ்வளவோ மேம்பட்டதாகும் நமது உளவு அமைப்பான ரா. அமெரிக்காவின் உளவு அமைப்பான சிஐஏ, ரஷ்யாவின் உளவு அமைப்பான ஃபெடரல் செக்யூரிட்டி சர்வீசஸ் ஆகிய இரண்டு அமைப்புகளோடு நமது ராவை ஒப்பிட்டு பார்ப்பதுதான் சரியாக இருக்கும். ராவை விட சற்று வலிமையான உளவு அமைப்புகளாக இந்த இரண்டு அமைப்புகளை மட்டும்தான் சொல்ல முடியும். எம்ஐ சிக்ஸ் எல்லாம் ராவை விட மேலானது என்று பலரும் கருதுகிறார்கள். எம்ஐ சிக்ஸ் அல்லது மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் சிக்ஸ் என்பது பிரிட்டன் உளவு அமைப்பாகும். எம்ஐ சிக்ஸ் ஒரு காலத்தில் மிக வலிமையான அமைப்பாக இருந்தது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இருபதாம் நூற்றாண்டிலும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் எம்ஐ சிக்ஸ் ஒரு வலிமையான அமைப்பாக இருந்ததென்பது உண்மைதான். ஆனால் இன்று அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் உளவு அமைப்புகளுக்கு பிறகு மிக வலிமையான உளவு அமைப்பு இந்தியாவின் ரா தான். இஸ்ரேலின் mossad கூட அதற்கு பிறகுதான். இந்தியாவின் ரா அமைப்பு மொசாதிடமிருந்து பயிற்சி பெறுகிறது. மொசாதை போல் ஆவதற்கு ரா முயற்சிக்கிறது என்று பலர் நினைக்கிறார்கள். அது ஒரு வகையில் உண்மை புரியாத நிலைதான். காரணம், பிரபலமான அவர்களது பல நடவடிக்கைகளின் மூலமாகத்தான் mossad வலுவான உளவு அமைப்பு என்ற பெயரை எடுத்துள்ளது. இங்கு உளவு அமைப்பு எனும்போது அது ரகசியம் நிறைந்தது என்று பொருளாகிவிடுகிறது. எதன் அடிப்படையில் எது சிறந்த உளவு அமைப்பு என்று முடிவு செய்ய முடியும்? உளவு அமைப்பு நடத்தியுள்ள சிறந்த நடவடிக்கைகளின் மூலமாகத்தான் அது சிறந்த அமைப்பு என்று தீர்மானிக்க முடியும். ஆனால் நாங்கள்தான் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று உலகில் ஏதேனும் ஒரு உளவு அமைப்பு வெளிப்படுத்துமா? ஒருபோதும் அவ்வாறு வெளிப்படுத்த மாட்டார்கள். அவ்வாறு வெளிப்படுத்தினால் அது உளவு அமைப்பாக இருக்காது. நமது உளவு அமைப்பான ரா பாகிஸ்தானை உறையச் செய்வது இன்றோ நேற்றோ அல்ல. பாகிஸ்தானில் நமது ராவின் மிகப்பெரிய நெட்வொர்க்கே இருந்துள்ளது. இப்போதும் நமது உளவு அமைப்பு அங்கும் இருக்கும். அவர்களின் செயல்பாடுகள் நம்மால் கற்பனை செய்யக்கூட முடியாதவையாகும். கனடாவிலும் அமெரிக்காவிலும் பிரிட்டனிலும் உள்ள காலிஸ்தான் தீவிரவாதிகளை கொலை செய்ய ரா முயற்சிக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறார்கள் வெள்ளையர்கள். ஆனால் ராதான் செய்துள்ளது என்று தெளிவுபடுத்தக்கூடிய எந்த ஆதாரமும் கனடாவிற்கோ அமெரிக்காவிற்கோ கிடைக்கவில்லை. ஆனால் அதில் இந்தியாவிற்கு பங்குள்ளது என்று அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். எப்படியென்றால் அதில் இந்தியர்கள் ஈடுபட்டுள்ளார்கள், யாரோ திட்டம் வகுத்து கொடுத்துள்ளார்கள் என்று சந்தேகிக்கிறார்கள் அவர்கள். ஏதோ ஒரு தொடர்பு கிடைத்திருப்பதாகவும் கூறுகிறது கனடா. ஆனால் அவருக்கு எங்கிருந்து அந்த உத்தரவு வந்தது, அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அவ்வாறு தொடர்பு படுத்தி கண்டுபிடிக்கும் விதத்திலான எந்த ஒரு தொடர்பும் கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. இந்திய உளவு அமைப்பு எவ்வாறு செயல்படும் என்று கனவில் கூட கண்டுபிடிக்க முடியாது என்பதுதான் உண்மை. அமெரிக்கா, கனடா உட்பட உள்ள நாடுகள் ராவை கண்டு அஞ்சுகின்றன உண்மையில். காரணம், ராவின் செயல்பாடுகள் அவ்வளவு வலிமையாக இருப்பதுதான். நரேந்திர மோடி பிரதமராக வருவதற்கு முன்பும் ரா இயங்கி வந்தது.
ஆனால் உளவு அமைப்பானாலும் மற்ற எந்த ஒரு அரசு அமைப்புகள் ஆனாலும் இராணுவமானாலும் அவர்களுக்கு அரசின் ஆதரவும் ஊக்கமும் மிகவும் முக்கியமாகும். அந்த சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அவர்களால் சுதந்திரமாக செயல்பட முடியும். சிறிது சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பு இருந்தால்தான் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்த முடியும். முன்பெல்லாம் பாகிஸ்தான் இராணுவத்தினர் எந்த நேரத்திலும் இந்திய இராணுவ நிலைகள் மீது தாக்குதல்களை நடத்துவார்கள். ஆனால் அவர்களை திருப்பி தாக்க வேண்டுமானால் அதற்கு டெல்லியிலிருந்து உத்தரவு தேவைப்பட்டிருந்தது. அதை சொல்லி பாகிஸ்தான் இராணுவத்தினர் இந்திய இராணுவ வீரர்களை கேலி செய்வார்கள் என்று முன்னாள் இந்திய இராணுவ அதிகாரி ஒருவரே கூறியுள்ளதாக அறிய முடிகிறது. அதே அதிகாரி கூறியுள்ளார், இன்று எல்லையில் காவல் காக்கும் தமது நண்பர்களிடம் பேசும்போது பாகிஸ்தான் இராணுவத்தினருக்கு இந்திய நிலைகள் மீது தாக்குதல் நடத்த துணிச்சல் இல்லை, அஞ்சுகிறார்கள் என்று அறிய முடிவதாக அவர் கூறியுள்ளார். காரணம், பாகிஸ்தான்காரன் தொடுத்த ஒரு தோட்டா பாய்வதற்குள் அவனது அஸ்திவாரத்தை வீழ்த்தும் விதத்திலான பதிலடியை கொடுக்கிறது இந்திய இராணுவம் இப்போது. காரணம், இன்று இந்திய இராணுவத்திற்கு நாட்டை காப்பதற்காக, எல்லைகளை காப்பதற்காக, தங்களை காத்துக் கொள்வதற்காக தக்கதான பதிலடிகளை கொடுக்கவும் தேவையான துரித நடவடிக்கைகளை எடுக்கவும் கூடிய சுதந்திரம் அளிக்கப்பட்டுள்ளது. எனவே அரசாங்கத்தின் பலமான ஆதரவுதான் எந்த ஒரு அமைப்பின் பலமுமாகும். நமது நாட்டில் மிகச்சிறந்த ஒரு உளவு அமைப்பு உள்ளது. அதில் மிகவும் திறமையான தேசப்பற்று மிக்கவர்கள் சேவையாற்றுகிறார்கள். அவர்களின் நெட்வொர்க் மிகவும் பெரியதாக உள்ளது. அவர்கள் தங்களது முழு திறனையும் வெளிப்படுத்த வேண்டுமானால், தேவையான நேரங்களில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமானால் அதற்கு அரசாங்கத்தின் ஆதரவு மிகவும் முக்கியமாகும். அத்தகைய மிக உறுதியான ஆதரவு மோடி அரசாங்கத்திடமிருந்து நாட்டின் அனைத்து அமைப்புகளுக்கும் கிடைக்கிறது இப்போது. அதனால்தான் அந்த அமைப்புகளின் செயல்திறன் வெளிப்படுவதை காண முடிகிறது. முன்பும் நமது உளவு அமைப்பு சிறப்பாகவே செயல்பட்டு வந்தது. அவர்களின் நெட்வொர்க் எல்லா இடங்களிலும் உள்ளது. தகவல்களை சேகரிக்கிறார்கள். இந்தியாவிற்கு எதிரான சதிகளை எல்லாம் முறியடித்து வந்தார்கள். ஆனால் பதில் நடவடிக்கைகள் அல்லது எதிரிகளை களையெடுக்கும் நடவடிக்கைகள் குறைவாக இருந்துள்ளன. அதற்கு காரணம் முந்தைய அரசுகள் அந்த அளவு சுதந்திரத்தை அளித்திருக்கவில்லை. நேற்று முன்தினம் ஒரு செய்தியை காண முடிந்தது. மும்பை தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டிருந்த முக்கியமான ஒரு தீவிரவாதி இப்போது பாகிஸ்தான் சிறையில் இருக்கிறான். ஆனால் அவன் ஒரு அடையாளம் தெரியாத நபரின் கைகளால் விஷமுண்டு மோசமான நிலையில் உள்ளான். அவன் இருக்கும் சிறைக்குள் அடையாளம் தெரியாத நபர் சமையல்காரராக சென்று அவனுக்கு கொடுத்த உணவில் விஷம் கலந்து கொடுத்துள்ளார். அதை உண்ட அந்த தீவிரவாதி இப்போது தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளதாக செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றுக்கெல்லாம் பின்னில் உள்ளது இந்திய உளவு அமைப்புதான் என்று தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது பாகிஸ்தான். ஆனால் நேரடி ஆதாரமாக எதுவும் கிடைக்கவில்லை அவர்களுக்கு. எனவே ஒரு உளவு அமைப்பு செயல்படும் விதம் எப்படி என்று யாராலும் கணிக்க முடியாது. ஏதேனும் ஒரு விஷயத்தை ராதான் செய்ததென்று யாராலும் கூற முடியாது. காரணம், எந்த ஆதாரமும் இல்லாமல் ரா அதை செய்தது இதை செய்தது என்று யாரேனும் கூறினால் அது அவர்களுக்கு சட்ட சிக்கலை ஏற்படுத்தும். இப்போது கனடாவும் அமெரிக்காவும் எல்லாம் இந்திய உளவு அமைப்பு காலிஸ்தானிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது என்று கூறினாலும் அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதை இந்தியா கடுமையாக மறுத்துள்ளது. எனவே யாரும் எதையும் குறிப்பிட்ட அமைப்புதான் அல்லது அரசுதான் செய்ததென்று சொல்ல முடியாது.
காரணம், உளவு அமைப்புகள் மிக ரகசியமான முறையில் செயல்படும் என்பதுதான். உளவு அமைப்புகள் எவ்வாறு செயல்படுவார்கள் என்று சாதாரண மனிதர்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. நாம் சிந்திக்காத வழிகளில் தான் அவர்கள் சிந்தித்து செயல்படுவார்கள். அதனால் தான் intelligence agency என்று குறிப்பிடப்படுகிறது அந்த அமைப்புகள். அந்த வகையில் உலகின் மிகச்சிறந்த உளவு அமைப்புகளில் ஒன்றாக நமது பெருமைக்குரிய ரா என்று உயர்ந்துள்ளது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம். அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளின் உளவு அமைப்புகளை தவிர மற்ற உலக நாடுகளின் உளவு அமைப்புகள் எல்லாம் ராவிற்கு பின்னில்தான் உள்ளன. ராவிற்கு நிகராக அல்லது ராவை விட சற்று மேம்பட்ட நிலையில் உள்ளது அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் உளவு அமைப்புகளாக மட்டும்தான் இருக்க முடியும். காரணம், அந்த இரண்டு அமைப்புகளும் மிக அதிக அனுபவம் உள்ள அமைப்புகளாகும். சென்ற நூற்றாண்டில் மிக பெரும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன அந்த இரண்டு அமைப்புகளும். அந்த இரண்டு அமைப்புகளும் உலகின் அனைத்து நாடுகளிலும் இயங்கியுள்ளன. இந்தியாவில் நடந்துள்ள பல பிரச்சனைகளிலும் அமெரிக்க உளவு அமைப்பின் பங்களிப்பு இருந்துள்ளதாக அறிய முடிகிறது. ஆனால் அவையெல்லாம் சென்ற நூற்றாண்டில் நடந்த விஷயங்களாகும். இப்போது அவற்றை பற்றி பேசி பயனில்லை. ரஷ்யாவின் ஃபெடரல் செக்யூரிட்டி சர்வீசஸ் என்பது ரஷ்ய உளவு அமைப்பாகும். தற்போதைய அதிபர் விளாடிமிர் புட்டின் சோவியத் காலத்தில் மிக முக்கியமான உளவாளிகளில் ஒருவராக சேவையாற்றியுள்ளவர் ஆவார். அவர்தான் இன்று ரஷ்யாவின் அதிபராக உள்ளதால் ரஷ்ய உளவு அமைப்பு மிக வலிமையான ஒரு அமைப்பு என்பதில் எந்த மாற்று கருத்திற்கும் இடமில்லை. எனவே உளவு அமைப்புகள் அவரவருடைய செயல்முறைகளின்படி இயங்குவார்கள். அது மற்ற உளவு அமைப்புகளால் கூட கண்டுபிடிக்க முடியாத விதத்தில் இருக்கும். எனவே இப்போது கனடா கூறும் குற்றச்சாட்டில் எந்தவித ஆதாரமும் இருக்க வாய்ப்பில்லை. அப்படியே ஏதேனும் கண்டுபிடிக்கப்பட்டாலும் இந்தியாவையோ இந்திய உளவு அமைப்பையோ எதுவும் செய்ய முடியாது யாராலும். காரணம், நம்மிடமும் பல தகவல்கள் உள்ளன. அமெரிக்கா, கனடா உட்பட பல நாடுகளின் உளவு அமைப்புகள் உலகமெங்கும் ஈடுபட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்களை நமது உளவு அமைப்பும் சேகரித்து வைத்திருக்கும். எனவே நம்மிடம் அவர்கள் ஒரு பேப்பரை நீட்டினால் நாம் அவர்களிடம் காண்பிக்க ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் இருக்கும். உலகின் எந்த ஒரு நாட்டின் உளவு அமைப்பும் வெறும் பொழுதுபோக்கிற்காக உள்ளவை அல்ல. அவர்கள் யாரும் புனிதர்களாக இருப்பதும் இல்லை. அனைத்து அமைப்புகளும் அனைத்து விதமான நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டுள்ளவர்கள்தான். அதனால் அவர்களால் இந்தியாவை எதுவும் சொல்ல முடியாது. காரணம், இந்தியா ஒருபோதும் மற்ற நாடுகளின் தேர்தல் விஷயங்களில் தலையிடுவதில்லை, மற்ற நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதில்லை. இங்கு கனடாவும் அமெரிக்காவும் முன்வைக்கும் குற்றச்சாட்டே தெளிவாக உள்ளது. அதாவது இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் நபர்களை கொல்ல முயற்சிக்கிறது இந்தியா என்று கூறுகின்றன அந்த நாடுகள். இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் நபர்களை இந்தியா கொல்லத்தான் செய்யும். அது அமெரிக்காவாக இருந்தாலும் கனடாவாக இருந்தாலும் அதைத்தான் செய்வார்கள். அமெரிக்கா பாகிஸ்தானில் பதுங்கியிருந்த ஒசாமா பின் லேடனை எதற்காக கொலை செய்தது? அமெரிக்காவிற்கு எதிராக செயல்படும் நபராக அவர் இருந்ததால் தான். எனவே இந்தியா இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் நபர்களை கொன்றாலும் அதில் தவறு சொல்ல அமெரிக்கா அல்லது கனடாவிற்கு உரிமை இல்லை. அதே நேரம் அந்த நாடுகளில் இருக்கும் அந்த நபர்களை கொல்ல நினைக்கிறது இந்தியா என்பதை குறிப்பிட்டு சொல்வார்கள். ஆனால் இந்தியாவிற்கு எதிரான நபர்கள் அமெரிக்காவிலோ கனடாவிலோ இருப்பதால் தான் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். ஒரு நட்பு நாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள் தங்கள் நாட்டில் உள்ளபோது அவர்கள் மீது அந்த நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மர்ம நபர்களின் தலையீடு இருக்கத்தான் செய்யும்.
மர்ம நபர்களுக்கு அந்நாடுகள் பயப்படுகின்றன. அதனால்தான் எந்த ஆதாரமும் இல்லாமல் இந்தியா மீது குற்றம் சாட்டுகின்றன. குற்றம் சாட்டினாலும் இந்தியாவை எதுவும் செய்ய முடியாது அவர்களால். முதலில் அமெரிக்காவின் கரங்கள் கரையற்ற கரங்கள் ஒன்றும் அல்ல. அவர்கள் இந்த உலகில் நடத்தியுள்ள பல விஷயங்களை பற்றிய தகவல்களை இந்திய உளவு அமைப்பு சேகரித்து வைத்திருக்கும். அதனால் அமெரிக்காவால் இந்தியாவை ஒருதலைப்பட்சமாக குற்றம் சாட்ட முடியாது. அமெரிக்கா அந்நாட்டின் நலன் கருதி மற்றொரு நாட்டில் சென்று ஒருவரை கொலை செய்ய முடியும் என்றால், அவ்வாறு அமெரிக்கா பாகிஸ்தானில் செய்ததும் மற்ற பல நாடுகளில் செய்துள்ளதுமெல்லாம் சரியென்றால் இந்தியாவை குறை கூறும் தகுதி அமெரிக்காவிற்கு இல்லை. அடுத்து இந்த நூற்றாண்டில் அமெரிக்காவின் மிக முக்கியமான கூட்டாளியாக உள்ளது பாரதம். இந்தியாவிற்கு அமெரிக்காவுடனான உறவு முக்கியமாகும். இந்தியாவின் வர்த்தகத்திற்கும் வளர்ச்சிக்கும் அமெரிக்காவை போன்ற ஒரு நாட்டின் நட்பு மிக மிக அவசியமாகும். காரணம், அமெரிக்கா மிகவும் வசதியான ஒரு நாடாக உள்ளது. இந்திய தயாரிப்புகளை வாங்க முடிந்த ஒரு நாடாக உள்ளது. இந்தியாவில் முதலீடுகளை செய்யும் திறனுள்ள ஒரு நாடாகவும் உள்ளது. அதனால் அமெரிக்காவுடனான நட்பிற்கு மதிப்பளிக்கிறது பாரதம். அதேபோல அமெரிக்காவிற்கும் இந்தியாவின் நட்பு மிகவும் அவசியமாகும். காரணம், இந்தியாவின் சந்தை மிகப்பெரியதாகும். ஆற்றல் மிக்க ஒரு நாடாக உள்ளது இந்தியா. அதனால் இந்தியாவுடனான நட்பிற்கு அமெரிக்காவும் மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறது. அதேபோல சீனாவை எதிர்கொள்வதற்கான மிக முக்கியமான சக்தியாக உள்ளது இந்தியா. அதனால் இந்தியாவை முழுமையாக பகைத்துக் கொள்ள அமெரிக்காவால் முடியாது. இப்போது இந்தியா மீது அமெரிக்கா முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளின் பெயரால் இந்தியா அமெரிக்கா உறவில் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. காரணம், இந்தியா மீது இதுபோன்ற ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்கா முன்வைப்பது இதில் முதல் முறையும் அல்ல. இது முன்பே தெரிந்த ஒரு விஷயம்தான். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஜி டுவெண்டி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்தியா வந்தபோதே பிரதமர் மோடியிடம் இதை குறித்து பேசியிருந்தார் என்று கூறுகிறது அமெரிக்கா. அப்படியாகும்போது ஜோ பைடன் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பே அவருக்கு இது தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளன. அதில் அமெரிக்கா அதிருப்தி அடைந்திருந்தால் அதனால் இந்தியா அமெரிக்கா உறவு மோசமடையும் என்பது உண்மையாக இருந்தால் அமெரிக்க அதிபர் இந்தியாவிற்கு வந்திருக்கவே மாட்டார் அல்லவா? அப்படியே வந்தாலும் கூட இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தட திட்டத்திற்கு ஆதரவளித்துள்ளது அமெரிக்கா. அது எதனால் ஜி டுவெண்டியில் இந்தியாவின் நோக்கங்கள் எவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டன? இந்தியா ரஷ்யா விஷயத்தை உட்படுத்தாமலேயே ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டதே, அதை எப்படி ஆதரித்தது அமெரிக்கா? ஆப்பிரிக்க ஒன்றியத்தை ஜி டுவெண்டியில் சேர்க்க வேண்டும் என்ற இந்தியாவின் கோரிக்கையை எவ்வாறு ஏற்றுக்கொண்டது அமெரிக்கா? அதனைத் தொடர்ந்து ஐ டூ you two சந்திப்புகள் வெற்றிகரமாக நடந்துள்ளன. குவாட் கூட்டங்கள் வெற்றிகரமாக நடத்தப்படுகின்றன. எனவே இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவை பாதிக்கும் விதத்திலான எந்த விஷயமும் நடக்கவில்லை. இப்போது இந்திய உளவாளிகளுக்கு அல்லது இந்தியாவிற்கு தொடர்புள்ளது என்று அமெரிக்கா கூறுகிறது. அதெல்லாம் ராஜதந்திர தளத்தில் பேசி தீர்க்கப்படும் விஷயங்கள்தான். ஒருவேளை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டால் ஆளும் தரப்பு அதற்கு பதிலளிக்கும். அதை தாண்டி இந்தியா அமெரிக்கா உறவை பாதிக்கும் ஒன்றாக இந்த விஷயம் ஒருபோதும் மாறப்போவதில்லை. அப்படி நடப்பதாக இருந்தால் ஜி டுவெண்டியிலேயே அதை பார்த்திருக்க முடியும். அது மட்டுமல்ல, இப்போது அமெரிக்கா அந்நாட்டின் பல வலிமையான ஆயுதங்களை இந்தியாவிற்கு வழங்க முன்வந்துள்ளது. அவ்வாறு இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை அனுதினமும் செய்து வருகிறது அமெரிக்கா. எனவே இந்திய உளவாளிகள் அவ்வாறு ஒரு தாக்குதலுக்கு திட்டமிட்டார்கள் என்பதால் இந்தியா அமெரிக்கா உறவு ஒருபோதும் மோசமடையாது என்பதுதான் உண்மை நிலவரம்.
மற்றொரு விஷயம், இரு நாடுகளுக்கிடையிலான உறவு வலுப்படும் போது இரு நாடுகளின் உளவு அமைப்புகளும் ஒத்துழைப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. இந்திய விரோத நடவடிக்கைகளை பற்றி அமெரிக்க உளவு அமைப்பிற்கு கிடைக்கும் தகவல்களை இந்திய உளவு அமைப்பிடம் ஒப்படைப்பார்கள். அதேபோல அமெரிக்க விரோத நடவடிக்கைகள் குறித்து இந்திய உளவு அமைப்பு அமெரிக்க உளவு அமைப்பிடம் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும். அவ்வாறு இரு நாடுகளின் நட்பை பொறுத்து அந்நாடுகளின் பல்வேறு அமைப்புகளும் ஒத்துழைத்து செயல்படுவது உண்டு. அதுபோலத்தான் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இந்திய கடற்படையும் அமெரிக்க கடற்படையும் பரஸ்பரம் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் ஒப்பந்தம் கூட ஏற்பட்டுள்ளது. எனவே இந்திய உளவு அமைப்பின் செயல்பாடுகளை எந்த நாட்டினாலும் தடுக்க முடியாது. இந்திய உளவு அமைப்பான ரா இப்போது தேவைக்கேற்ப சுதந்திரமாக செயல்பட முடிந்த மிக வலுவான ஒரு அமைப்பாக உள்ளது. அதனால் ராவின் செயல்திறன் வெளிப்பட தொடங்கியுள்ளது. தீவிரவாதிகளுக்கு சோறும் நீரும் கொடுத்து பாதுகாக்கும் பாகிஸ்தானில் கூட அவர்கள் அமைதியாக இருக்க முடியாத நிலை உள்ளது. அவர்கள் எந்த இடத்திலும் படுத்து உறங்க முடியாத நிலை உள்ளது. எப்போது எங்கிருந்து மர்ம நபர் அவர்களை தீர்த்து கட்டுவார் என்று அச்சத்தில் இருக்கிறார்கள் இந்திய விரோதிகள் அனைவரும். அந்த அளவு வலிமையாக ஒவ்வொரு நகர்வுகளையும் மேற்கொள்கிறது பாரதம். இந்தியாவின் சர்வதேச உறவுகளின் வலிமையை பார்த்தாலே தெரியும், ரா என்ன செய்திருந்தாலும் அதனால் இந்திய அமெரிக்க உறவில் எந்த பாதிப்பும் ஏற்படாதென்று. ஒவ்வொரு நாடுகளுடனும் மிக நல்ல நட்பை உருவாக்கி வைத்துள்ளது பாரதம் என்று. அதனால் இந்தியாவின் நட்பை எந்த ஒரு நாடும் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கவில்லை. ஒருவேளை அமெரிக்கா இந்தியாவை விட்டு விலக நினைத்தால் நிச்சயம் ரஷ்யாவுடனும் சீனா, ஈரான் போன்ற நாடுகளுடனும் பாரதம் நெருங்கக்கூடும். நமது எதிரி நாடான சீனாவே இந்தியா அமெரிக்காவை விட்டு விலகி வர வேண்டும் என்று விரும்புகிறது. இந்தியா அவ்வாறு அமெரிக்க விரோத அணியோடு நெருங்குவதை அமெரிக்காவால் சகித்துக் கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, இன்றைய நிலையில் சீனாவை எதிர்கொள்வதற்கும் சீனாவின் ஆட்டங்களை அடக்குவதற்கும் இந்தியாவை தவிர வேறு எந்த நாடும் இல்லை என்பது அமெரிக்காவிற்கு நன்றாகவே தெரியும். அதனால் தான் அமெரிக்கா இந்தியாவிற்காக எதையும் செய்ய தயாராக உள்ளது. அதனால் அமெரிக்கா இந்தியாவிற்கு எதிராக எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடாது என்பதில் சந்தேகமில்லை. இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவு இந்த நூற்றாண்டில் மிக வலுவாக தொடரும் ஒன்றாக எப்போதும் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்தியா ஒரு சுதந்திரமான நிலைப்பாட்டை கொண்டுள்ள நாடுமாகும். பொதுவாக அமெரிக்காவின் நட்பு நாடுகளாக உள்ள பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் அமெரிக்காவின் விருப்பமே தங்கள் விருப்பம் என்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய நாடுகளாக உள்ளன. ஆனால் இந்தியா அத்தகைய ஒரு நண்பனாக இருக்கவில்லை. மாறாக நமது சொந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து கொண்டு அமெரிக்காவுடனும் நல்ல நட்பை தொடர்கிறது. அவ்வாறு இந்தியா சொந்த நிலைப்பாட்டிற்கு முக்கியத்துவம் அளிப்பதால் இரு நாடுகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருப்பது இயல்புதான். ஆனால் அவையெல்லாம் ராஜதந்திர தளத்தில் மிக சுமூகமாக தீர்க்கப்படும் விஷயங்களாகவே இருக்கும். இந்தியா அமெரிக்கா உறவு என்பது இரண்டு பெரிய சக்திகளுக்கு இடையேயான உறவாகத்தான் தொடருமே தவிர அமெரிக்காவை அண்ணனாக பார்க்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான உறவாக இருக்காது ஒருபோதும். இந்தியா மிக வலிமையான நாடாக இன்று உயர்ந்துள்ளது. அதனால் இந்திய உளவு அமைப்பான ராவின் செயல்பாடுகளும் அதிகரிக்கும், செயல் திறனும் அதிகரிக்கும். அது பல ரூபங்களில் இந்தியாவின் பாதுகாப்பிற்காக இயங்கும். மர்ம நபர்களின் மகத்துவமிக்க பணியும் தொடரும். ஆனால் அந்த மர்ம நபர்கள் யார் என்று மட்டும் யாருக்கும் தெரியாது. மர்ம நபர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை இங்கு தெரியப்படுத்துங்கள்.